தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி இரவு அதே பல்கலையில் படித்து வந்த மாணவி சக மாணவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த நபர் மாணவனை விரட்டிவிட்டு மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்தான். பல்கலை வளாகத்துக்குள் நடந்த இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. கோட்டூர்புரம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியைச் சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவனை கைது செய்தனர். கோர்ட் அமைத்த 3 பெண் ஐபிஎஸ்கள் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை துவங்கியது. திருட்டு, ஆள்கடத்தல், வீடு புகுந்து கொள்ளையடித்தல் உட்பட பல சம்பவங்களில் அவன் ஈடுபட்டதும் தெரிந்தது. மாணவி வழக்கில் விசாரணையை முடித்த சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரன் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதற்கிடையே வழக்கை சிபிஐக்கு மாற்ற பாரதிய ஜனதா வக்கீல் மோகன்தாஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுத்தார். டிஜிபி தாக்கல் செய்த பதில் மனுவில் ஞானசேகரன் மீது 35 வழக்குகள் உள்ளன. 9 வழக்குகளில் விடுவிக்கப்பட்டுள்ளான். 5 வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற வழக்குகள் இறுதி விசாரணையில் இருப்பதால் சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை என்று தெரிவித்தார். சிபிஐக்கு மாற்ற கோரிய வழக்கு நிலுவையில் இருந்து வரும் நிலையில் சென்னை போக்சோ சிறப்பு கோர்ட்டில் நீதிபதி எம். ராஜலட்சுமி முன்னிலையில் மாணவி வழக்கு விசாரணை தீவிரமாக நடந்து வந்தது. தன்னை விடுவிக்கும்படி ஞானசேகரன் தாக்கல் செய்த மனுவை அவர் தள்ளுபடி செய்தார். அவனுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட மாணவி உட்பட 18 பேர் சாட்சியம் அளித்தனர். அவர்களிடம் ஞானசேகரன் தரப்பு குறுக்கு விசாரணை செய்தது. மார்ச்சில் ஞானசேகரன் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் உடனடியாக சாட்சி விசாரணை துவங்கியது. அரசு தரப்பில் 29 சாட்சியங்களும் 100க்கும் மேற்பட்ட சான்று ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கு அறிவியல் ரீதியான ஆதாரங்களை தாக்கல் செய்து போலீஸ் தரப்பு வாதாடியது. ஞானசேகரன் வக்கீலோ சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டது, ஆதாரம் இல்லை என்றார். இரு தரப்பு ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு வாதங்களும் நிறைவடைந்துவிட்ட நிலையில் 28ஆம் தேதி தீர்ப்பு கூறப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார். ஞானசேகரன் கைதான நாளிலிருந்து இப்போது வரை சிறையில்தான் இருக்கிறான். 5 மாதங்களில் விசாரணை முடிந்து தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.